இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே நான் ஒரு நாமினேட் ஆயிருக்கேன் அது வந்து ரீஜனல் லாங்குவேஜுக்கு அது ஒரு கண்ட்ரிலோட லாங்குவேஜ் காண்டி வந்து நாமினேட் ஆயிருந்தோம் அது கொஞ்சம் அது ஆல்ரெடி அப்போ ப்ரொமோட் பண்ணல ரீசன் என்னன்னா ரீஜனல் லாங்குவேஜுக்காண்டி இந்த மாதிரி நம்ம நான் நாமினேட் ஆயிருக்கிறது பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் உள்ள ஸ்டன்ஸ் அதுக்காக வேண்டி வேர்ல்டு பெஸ்ட் ஃபில்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் ஒரு நாலு கேட்டகரிஸ் இருக்கு ஒன்று வந்து ஜான்விக் ஃபோர்னு எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க அந்த படம் மிஸ்ஸன் இம்பாசிபிள் அப்புறம் நம்ம இன்னொரு ரெண்டு படங்கள் மிகப்பெரிய படங்கள் விச் இஸ் லைக் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு உலக தரமான ஒரு படம் ஸோ அந்த உலக தரமான படங்களுக்கு பட்டியல்ல நம்ம ஒரு இந்தியா ஒரு படம் வந்து நம்ம பண்ண படம் ரீச் ஆயிருக்கு அங்கே ராமீட் ஆயிருக்கும் ஸோ அது விஷயமா இன்னைக்கு கிளம்புறதுனால ஸோ பத்திரிக்கை நண்பர்கள்ட்ட இந்த கண்டிப்பான விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம் அதை பகிர்ந்துக்கலாம்ன்றது தான் அதுக்கப்புறம் தான் அந்த மீட்டிங் ஆஹ் ஜெவான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் நான் அட்லி கூட ஆல்ரெடி ஒரு பிகில் மெர்சல் ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன்

போதா சார் டைரக்ஷன் ஃபீனிக்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்சுது கிளைமேக்ஸ் சண்டை காட்சி மட்டும் கொஞ்சம் ட்ரெண்டிங் இருக்கு அவங்க உடம்பு கொஞ்சம் ஷேப் பண்ணிட்டு அது இந்த மாசத்துல முடிஞ்சிடும் படம் முழுக்க முழுக்க சண்டை சொல்ல முடியாது ஒரு சண்டைகள் நிறைந்த படம் ஆல் ஓவர் தர்ல்டு சார் இதுல வந்து ஸ்டண்ட் வேர்ல்டுக்கு மட்டும் நடக்கிற ஒரு விருது அப்படின்றதுனால ஸ்டன்ட்ல உள்ள பல கேட்டகரி இருக்கு நம்ம படம் பல படம் பார்த்துருக்கோம்

பண்ண வேண்டது ரெண்டாவதுமே ஆல்ரெடி இப்போ நம்ம சேஃப்டியாக தான் பண்ணிட்டு இருக்கோம் நான் ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா நான் ஃபைட்ரா இருந்து ஒரு தேர்ட்டி டூ இயர்ஸ் அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன் நான் ஃபைட்டரா ஸ்டார்ட் பண்ண கேரியரில் எங்கள் அப்பாவும் ஃபைட்ரு ஃபைட் மாஸ்டராக இருந்தார் ஸோ அவங்க காலத்தில் அப்பா சொன்னதை கேள்விப்பட்டோம் நான் ட்ராவல் பண்ணி வச்சுக்கணும் பார்க்கும்போது அன்னைக்கு இருந்த விஷயங்கள் இன்றைக்கு கிடையாது நிறைய சேஃப்டியாக தான் இருக்கோம் டெக்னிக்கலி நமக்கு நிறையா விஎஃப்எக் சப்போஸ் நிறைய கிடச்சிருக்கிறதுனால சேஃபாக தான் இருக்கும் அவங்க கூட கம்பேர் பண்ணுறதுன்றது வந்து எனக்கு இப்போ அது அதை பற்றி சொல்ல தெரியலைங்க ஏன்னா அவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு நம்மளோட ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு நம்மளோட फिल्म इंडस्ट्रीல பாக்கும்போது நம்ம ஒரு தான் பண்றிட்டு இருக்கோம் கரெக்டான ஒரு சேனல்ல போயிட்டு ஒரு growth தான் போயிட்டு இருக்கோம் ஓகேவா சார் இந்திய படம் பண்ணும்போது கிடைக்காத ஒரு இந்திய படம் பண்ணும்போது கிடைக்கிற இந்திய படமா பார்க்கல ஒரு இந்தியாவோட فلمங்கள பார்க்கறதுனால அந்த விஷயத்தை பார்க்கற அந்த ஒரு ஸ்பெஷல் சந்தோஷம்னா என்ன அட்லீஸ்ட் நம்ம ஊருல அப்படி நான் நான் வந்து விஷ்ணு கேமராமேன் எல்லா எடிட்டர் முதலாளி எல்லாருமே சேர்ந்து பண்ண ஒரு ஒரு இந்திய இந்திய படேபா தான் நான் பார்க்கறேன் இந்திய படம் தமிழ் படமா இருந்து பார்க்கறது கச்சா

நிறைய பேருக்கு இல்ல அது அப்படி விஷயம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியல ஈவன் தான் எங்கள் யூனியனில் கூட ஒரு சிலருக்கு தெரியல சோ அதை கொஞ்சம் தெரியப்படுத்தணும் இது ஒரு முக்கியமான விருது எங்க வாழ்க்கைக்கு எங்களோட சம்பந்த ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட உலகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான விருதுன்றதுனால இது கொஞ்சம் இந்த விருது சார் இது டாரஸ் வேர்ல்ட் சார் கொடுக்குற அவங்க வந்து யூஎஸ்ல எல்லையில் இருக்காங்க என்ன பேர்ல இந்த விருது வந்து டாரஸ் டாரஸ் வேர்ல்ட் ஸ்டண்ட் அவார்ட்ஸ் டாரஸ் வேர்ல்ட் ஸ்டண்ட் அவார்ட்ஸ் ஸ்டண்ட் அவார்ட்ஸ் அந்த ஆர்கனைசேஷன்

கார்த்திக் சார் படம் பண்ணிட்டு இருக்கோம் அந்த படத்துல வந்து அவர் யாருக்கும் நான் தகவலை பகிர்ந்து ஒர்க் பண்ணப்ப கார்த்திக் சார்ட்ட சொன்னேன் எஸ்ஆர்கே சைட்ல அவங்க சைட்ல ஷாருக் கான் சொன்னாங்க அவங்களும் அட்லி அட்லி கண்டிப்பா விஷ் பண்ணாரு அப்புறம் வருண் தவான் படம் பண்ணிட்டு இருக்கோம் அவர் அப்புறம் ஷாஹித் கபூர் எல்லாரும் ஒர்க் பண்றவங்க தான் நம்ம ஷாருக் பர்டிகுலர் அப்போ எல்லாத்தையும் மென்ஷன் பண்ண முடியாது சொல்லிட்டு இருக்க முடியாது கிடைச்சதுன்னா அதோட பொண்ணாக மகிழ்ச்சி வர மாதிரி இருக்கும் பகிர்ந்துக்கலாம் இது இதுதான் நடிப்பு பயிற்சிக்காக கல்லூரிகள் இருக்கு அடிப்பு பயிற்சிக்காக மேக்அப் இருக்காங்க ஸ்டண்டு பயிற்சிக்கென்று வந்து ஒரு தனி அமைப்பு இல்லை இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டண்டு கலைஞர்கள் வந்து நாங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது கேட்ட போகுது ஸ்டண்டு கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க ஏன்னா இப்போ நீங்க வெளியே தெரியுறீங்க மாஸ்டர்னால நீங்க உங்ககிட்ட ஒர்க் பண்றவங்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டா அந்த ஹீரோ வந்து பாப்பாரு அதுக்கப்புறம் அதுல சம்மந்தப்பட்டவங்க யாரும் வந்து பண்ண மாட்டாங்க நீங்களா தான் போராடணும் ஏன்னா அவங்க உங்க உதவியாளர் இருக்கிறதுனால ஸ்டண்டு கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் வந்துட்டு கொண்டு வந்துட்டீங்களா அடுத்து திரைப்பட கல்லூரி மாதிரி வந்து மாதிரி ஸ்டண்டு பயிற்சி அளிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும் இல்ல ஒரு கல்லூரி வேணும் நீங்க ஏதாவது அரசு கிட்ட ஏதாவது கோரிக்கை தான் இருக்கோம் நமக்கு பல பேர் அவங்களுக்கே நிறைய பேருக்கு தேவைப்பட்டிருக்கீங்க அதே மாதிரி சூப்பர் சூப்பராய் மாஸ்டர் பெரிய வந்து அவங்க அவங்களோட ராயபுரம் ஒரு தனி இண்டிவிஜுவல் ஒரு ஸ்கூல்ஸ் ஆனால் நடக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா மூக்கன் ஒரு மாதிரி எனக்கு மூக்கன் மாஸ்டர் சொல்லுவாங்க அவர் வந்து பழைய பழைய படம் பண்ணாங்க ஸோ இந்த மாதிரி இண்டிவிஜுவல் குரூப்ஸ்ஸாக இருக்காங்க எங்களுக்கு வந்து சேஃபா எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் நாங்கள் அவங்க கூட போயிட்டு இருக்கோம் நீங்கள் கேட்க ஒரு நல்ல கேள்வி அது ஆக்சுவலி அது ஒரு ஃபிலிம் ஃபிலிம் இது பண்ணுற மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் பட் அது ஃபியூச்சர்ல நடக்கும்னு நம்புறது

பண்றோம் கடல் கட்ட மாசம் அதே பண்பே ஆகணும் மேபி அவருக்கு ஒரு சில ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ் நீங்க சொன்ன மாதிரி கிடச்சிருந்ததுல அதுல ஒரு ஹைலைட் ஆகிடுறே தவிர கதை காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எப்போவுமே போய்ட்டு வைக்க முடியும் சார் அதுதான் நல்லது சினிமாக்குன்றது ரொம்ப எல்லாருமே வாத்த சொன்னாங்கன்னு சொன்னீங்க இப்போ வந்து மியூசிக் லெவனில் வந்து பிரச்சனை அதுக்கு காரணம் என்ன ஏன்னா ஆளுத்துறைய இடம் ஒன்று இருக்குது சரிங்களா ஏன் ஏன் நான் எங்களோட கேள்வி என்னன்னா நீங்க அந்த இடத்துல வச்சால் எதாவது வந்து லாஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு புரியல ஒன்று ஒரு சேஃபாக ஃபீல் பண்ணும் கம்ஃபர்டபிளான எல்லாரும் இருக்கும்னு ஃபீல் பண்ணோம் சரி ரோடு உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா எங்க தாய் வீட்டுல கொண்டாடாம எங்க கொண்டாட போறோம் அடுத்த படங்கள் இப்போ இவரோட ஹிந்தியில் வந்து பேபி ஜான் சொல்லி தென் வார் டூ பண்ணுறது ரித்திக் ரோஷன் அந்த ஜூனியர் என்டிஆர் ப்ளஸ் இன்னொரு ஹிந்தி படம் நடக்குது தேவாடம் படம் போயிட்டு இருக்கு ஒரு தடவை டாக் போயிட்டு இருக்கு என்னோட படம் டைரக்ஷன் போயிட்டு இருக்கு ஆல்மோஸ்ட் முடிகிற கண்டிஷன் இருக்கு ஸோ இதுதான் இப்போ திட்டி பண்ணிட்டு இருக்கு சார் படங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ இயல்பான கதைகள் வருது ஆனால் ஹீரோக்களுக்கு வந்து அவங்களுக்கு மாஸ்க் போடுறதுக்கு வந்துட்டு மெயின் வந்து பாட்டில் காட்சியோட தண்டு காட்சி கோயம்பேடு மார்க்கெட் வந்துட்டு ஹீரோக்கும் போது ஆயிரம் பேர் சண்டு கலைஞர்கள் ஏன்னா ஹீரோ மட்டும் அடிப்பாரு அந்த காலத்துல வந்து இருக்கு அந்த கேள்வி வந்து இயக்குநர்கள் சொல்றாங்களா இல்ல நீங்கதான் வந்துட்டு ஹீரோவை பெல்டப் பண்றதுக்காக அவர் வந்துட்டு ரசிகர்கள் நடக்குது எல்லாமே டிசைட் பண்றது அவங்களோட ஸ்கிரிப்ட் என்ன டிபெண்ட் பண்ணுது அது எழுதி அதுக்குதுடா வந்து அதுங்க எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்றத வந்து அதுவும் டிசைட் பண்ணுறது மேக்ஸிமம் டைரக்டர் மாஸ்டர் சேர்ந்து தான் இருக்கு. அப்போ தனிப்பட்ட முறையில் டேரக்டரோ மாஸ்டரோ இன்சிஸ்ட் பண்ண முடியாது அதனால அப்கமிங் ஹீரோ கூட 50 50 பேர் வெச்சு வேடிங் பாக்க வைக்கிறீங்க. சார் நீங்க சொன்ன ஒரு விஷயம் அதுல வந்து எதர்ட் சார். 근데 கோயம்புத்தூர் மார்க்கெட் மாதிரி இடம் சொன்னீங்க. கோயம்பேடு மார்க்கெட் நமக்கு நமக்கு எல்லது விஷயமே அது ஜனரஞ்சகமான கூட்டம் உள்ள ஒரு இடம் தான். சோ அதுல ஒரு ஆட்கள் இருக்கணும்ன்றது

பிளஸ் இன்பிட்டில் ஒரு சின்ன சின்ன போஸ்டர்ஸ் வந்து ஃபிளாஷ்பேக்ல பண்ணியிருக்கேன் சேனாபதி சேனாபதி போஸ்டரும் பண்ணியிருக்கேன் சேனாபதி போஸ்டர் தான் மேக்ஸிமம் சேனாபதி போஸ்டர் தான் ஸோ அது இல்லாமல் நீங்கள் சொந்தோஷம் மற்ற மற்ற மாஸ்டர்ஸும் பண்ணிருக்காங்க ஸோ அந்த சீக்வன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இல்லை பட் பிரம்மாண்டத்துக்கு பஞ்சம் இருக்காது அது சங்கர் படத்தையும் சரி இந்தியன் டூ மாதிரி படங்களுக்கு அது கண்டிப்பா அது இருக்குன்னு நானும் எதிர்பார்த்தேன் ஆமாம் அதோட ஸ்பெஷாலிட்டி அவர் தானே காமிச்சுக்கோம் ஃபர்ஸ்ட் பார்ட்டே காமிச்சிருக்கோம் அது சார்ந்தவர் தானே அது ட்ரெயின் பண்ணுவாங்க முன்னாடிலாம் மாஸ்டர் அதாவது இப்போ வரைக்கும் கூட டான்ஸ் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் தான் ஹீரோ ஹீரோ காலத்தொட்டை வாங்கிட்டு இது பண்ணுவாங்க ஆனால் சில மாஸ்டர்ஸ் வந்து ஹீரோ சரியா ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா வழி வாங்கிடுவாங்க அப்படின்னா பேச்சு முன்னாடி தான் இப்பயும் அதெல்லாம் இருக்குதா அந்த மாதிரி அப்படி எந்த மாதிரி நான் கேள்விப்படுறேன் கேள்விப்பட்டிருக்கேன் நான் கேள்விப்படலாம் தொழில தொழிலா தான் பார்க்குறோம் எல்லா உயிரும் வந்து அந்த ஒரு பண்ற ஃபைட்டர் ஆகட்டும் அது சார்ந்து இருக்க எல்லா டெக்னீஷியனும் வந்து எங்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அவங்க குடும்பத்தை அவங்க ரொம்ப முக்கியம் ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு விளையாட்டோ அந்த மாதிரி விபரீதமா யாரும் பண்ண மாட்டாங்க வந்து அடித்தரமா நம்புறேன் அதை இங்க பகிரங்கமா சொல்லிக்கவும் இருக்கேன் பணம் முடிப்பு இல்லை அப்படின்னு விருதே வந்து பணத்தால் அது ஈடு கட்ட முடியாத ஒரு விஷயம் ஒரு